வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் நகுலா சிவநாதன். இன்னமும் மாறவில்லை காலநிலை, இன்னமும் மாறவில்லை, கடும் குளிரும் குறையவில்லை. காலநிலை இன்னமும் மாறவில்லை, கடுங்குளிரும் குறையவில்லை. பாட்டு வெயிலும் பகலவன் ஒளியும் கூட்டுது தினமும் சூடாய் வெப்பநிலை. பாட்டு வெயிலும் பகலவன் ஒளியும் கூட்டுது தினமும் சூடாய் வெப்பநிலை. நாட்டு நடப்பும் மாறுது என்று நன்றாய்ச் சரியுது பொருளாதாரமும். நாட்டு நடப்பும் மாறுது என்று நன்றாய்ச் சரியுது பொருளாதாரமும். வாழ்க்கை நிலையும் மாறுது, வர்த்தக போரும் உலகிடை மூளுது. வாழ்க்கை நிலையும் மாறுது, வர்த்தக போரும் உலகிடை மூளுது. உலகப் பரப்பில் உருளும் விலைவாசி உயர்த்தும் வரியும் அமெரிக்க அதிபர். உலகப் பரப்பில் உருளும் விலைவாசியும் உயர்த்தும் வரியும் அமெரிக்க அதிபர். கலகம் பிறக்கும் பங்குச் சந்தையும் கணனி வாழ்வில் கடுகதி பண வீழ்ச்சி. கலகம் பிறக்கும் பங்குச் சந்தையும் கடுகதி வாழ்வில் கணனி வாழ்வில் கடுகதி பண வீழ்ச்சி. நேர மாற்றமும் மாறிவிட்டது, தூர பயணமும் கூடிவிட்டது. விலைவாசி மட்டும் குறையவில்லை, விந்த மனிதர் செயல்கள் மட்டும் மாறவில்லை. நேர மாற்றமும் மாறிவிட்டது, தூர பயணமும் கூடிவிட்டது. விலைவாசி மட்டும் குறையவில்லை, விலைவாசி மட்டும் குறையவில்லை. விந்தை மனிதர் செயல்கள் மட்டும் மாறவில்லை. விந்தை மனிதர் செயல்கள் மட்டும் மாறவில்லை. நன்றி, வணக்கம்.